ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கிருவோம். அதில் ஒரு கிலோ கறிக்கு ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் வந்து கடுகு, அப்புறம் பட்டை வத்தல், அப்புறம் இது கருவேப்பிலை மூணு போட்டு நல்லா பொரிய விட்ருவோம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நறுக்கியிருக்கேன். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்து நறுக்கியிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. பெரிய வெங்காயத்தை காட்டிலும் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா சின்ன வெங்காயம் தான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னா ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு கிலோவுக்கு போட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கிட்டே இருங்க. இல்லைன்னா பிடிச்சிக்கிறோம் வெங்காயம். அதனால் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு தக்காளி நான் பெரிய தக்காளியாக நறுக்கியிருக்கேன். நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கியிருக்கேன். இப்போ அந்த தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்குங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த வாடை இஞ்சி பூண்டு வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி அது ஒரு கிரேவி மாதிரி வந்துடும். கிரேவி மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதை நல்லா வதக்கி முடித்த பிறகு இப்போ நம்ம அலசி வச்சுருக்க கறியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அள்ளி போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கணும்னா கூட்டி வச்சுருந்தீங்கன்னா பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. கறிவேப்பிலாம் அள்ளி போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு அந்த கிரேவியும் கறியும் ஒன்றா கலக்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறமா சிக்கன் பட்டி பாக்கெட் எடுத்துக்கோங்க. சிக்கன் பொடியில் வந்து இப்போ அரை கிலோவுக்கு ஒரு பாக்கெட்டு போடலாம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ கறினால் ஒரு ரெண்டு பாக்கெட்டு போடுறேன். ரெண்டு பாக்கெட்டு சிக்கன் பொடி சிக்கன் பொடி போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. சேர்த்திங்கன்னா மஞ்சள் வாடை வந்துக்கிட்டே இருக்கும் குழம்புல. அதனால் மஞ்சள் பொடி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கறியை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கறியை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா கறியில் நல்லா அந்த பொடியெலாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து உப்புலாம் போட தேவையில்ல. உப்பு வந்து ஏற்கனவே பொடியிலே சேர்த்துருப்பாங்க. அதனால் தேவையான அளவுக்கு உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட போதும். ஆனால் நமக்கு வந்து குழம்பு அதிகமாக தேவை, கிரேவி குழம்பு மாதிரி யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சு வேக. இப்போ வந்து நல்லா தண்ணி வற்றின பிறகு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சுவையான கிரேவியாக ரெடி. நல்லா இருந்துச்சுன்னா, டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.